Praise the Lord brothers and sisters. அர்த்தங்கள் கண்டுபிடிங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1, அகோலாள் என்றால் அர்த்தம் என்ன? Option A Jerusalem, option B Samaria, option C Egypt, option D Canaan. சரியான விடை ஆப்ஷன் பி சமாரியா. இதற்கான ஆதார வசனம் அகோலாள் என்பதற்கு சமாரியா என்றும் அகோலிபாள் என்பதற்கு எருசலேம் என்றும் பொருளாம். எசேக்கியேல் 23ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 2, கேபா என்றால் என்ன அர்த்தம்? ஆப்ஷன் ஏ தோமா, ஆப்ஷன் பி யூதா, ஆப்ஷன் சி பிலிப்பு, ஆப்ஷன் டி பேதுரு. சரியான விடை ஆப்ஷன் டி பேதுரு. இதற்கான ஆதார வசனம் கேபா என்பதற்கு பேதுரு என்று அர்த்தமாம். யோவான் 1ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தின் பின்பாகம். கேள்வி எண் 3, சீலோவாம் என்பதற்கு அர்த்தம் என்ன? ஆப்ஷன் ஏ அனுப்பினவன், ஆப்ஷன் பி அனுப்புபவன், ஆப்ஷன் சி அனுப்பப்பட்டவன், ஆப்ஷன் டி அனுப்பு. சரியான விடை ஆப்ஷன் சி அனுப்பப்பட்டவன். இதற்கான ஆதார வசனம் சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தமாம். யோவான் 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 4, மெல்கிசேதேக்கு என்றால் என்ன அர்த்தம்? ஆப்ஷன் ஏ நீதியின் ராஜா, ஆப்ஷன் பி சமாதான ராஜா, ஆப்ஷன் சி சாலேம் ராஜா, ஆப்ஷன் டி சங்கை ராஜா.
சரியான விடை ஆப்ஷன் ஏ நீதியின் ராஜா. இதற்கான ஆதார வசனம், இவனுடைய முதற் பேராகிய மெல்கிசேதேக்கு என்பதற்கு நீதியின் ராஜா என்றும் பின்பு சாலேமின் ராஜா என்பதற்கு சமாதானத்தின் ராஜா என்றும் அர்த்தமாம். எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 5. எப்பத்தா என்பதன் அர்த்தம் என்ன? ஆப்ஷன் ஏ கட்டப்படுவாயாக, ஆப்ஷன் பி திறக்கப்படுவாயாக, ஆப்ஷன் சி அவிழ்க்கப்படுவாயாக, ஆப்ஷன் டி மூடப்படுவாயாக. சரியான விடை ஆப்ஷன் பி திறக்கப்படுவாயாக. இதற்கான ஆதார வசனம், வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம். மார்க்கு 7ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன்.